Hello Rainbow channel. நம்ம Rainbow சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாஸ்மதி அரிசி, இந்த பாஸ்மதி அரிசியில் fryed rice செய்ய போகிறோம். அதுக்காக வேண்டி என்ன வேணும்னு பார்ப்போம். அந்த பாஸ்மதி அரிசி அரை மணி நேரம் ஊற போட்டிருக்கேன். 3 கிளாஸு சின்ன கிளாஸுக்கு, டீ கிளாஸுக்கு 3 கிளாஸு அரிசி எடுத்து அரை மணி நேரம் ஊற போட்டேன். ஊற போட்டு இந்த கழுவிட்டு தண்ணியை வடிச்சிருக்கேன். ரொம்ப அழுத்தி கழுவக்கூடாது, உடையக்கூடாது அரிசி. அது வந்து இதோட ஃபெசாலிட்டி. அப்புறம் இந்த மாதிரி இலை ஒலை காய வைக்கிற மாதிரி நம்ம எப்படி சோறுக்கு தண்ணி வைக்கிறோமோ அது மாதிரி தண்ணி காய வச்சுட்டு இந்த பானையில் காயுது. ஏற்கனவே இதில் நான் பட்டை, ஏலக்காய் போட்டு, ஏலக்காய் கிராம்பு போட்டு கொதிக்குது. பிரிஞ்சி இலை இதை போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சுருக்கு. இப்போ தண்ணியில் கொதிக்க வச்சுருக்கு. இதில் நம்ம அரிசி போட போகிறோம். இந்த கழுவுன அரிசியை, பாசுமதி அரிசியை நம்ம போட்டு வேகவும் உப்பு போட்டு நம்ம சோறு வடிக்கிற மாதிரி வடிச்சிடணும். போட்டாச்சு. இப்போ அரிசி வேகட்டும், கொஞ்சம் நேரம் இருந்து உப்பு போடுவோம். இப்போ நமக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கான என்னென்ன ஜாமான் வேணும் பார்ப்போம். பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ்க்கு நமக்கு வேணுன்ற ஜாமான் வெங்காயம் ஒரு 3 பல்லாரி வெங்காயம், கேரட்டு, கேப்சிகம் ஒரு 2, இது 2 கேரட்டு, இது கேப்சிகம் ஒரு 2 கேப்சிகம், பெருசு பெருசு கேப்சிகம் 2, பச்சை மிளகா. இதில் ரொம்ப உரப்பு இல்லை, அதுக்காக நான் பச்சை மிளகா அரிஞ்சு வச்சு நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். எந்த காய் வெட்டினாலும் ஒரே மாதிரி இப்படி நீளமாக, இப்படி நீளமாக, இப்படி ஒரே மாதிரி வெட்டணும். அதுதான் இதோட ஃபெசாலிட்டி. அந்த மாதிரி பச்சை மிளகா அரிஞ்சாச்சு வச்சுருக்கு. பச்சை மிளகா நீட்டமாக அறுத்து வச்சுருக்கு. பிரிஞ்சி இலை தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய் 2 3 இருக்குது ஏலக்காய், கிராம்பு, இஞ்சி. இந்த இஞ்சியை எது வரைக்கும் தோல் சீவி வச்சுருக்கணும் அது வரைக்கும் தேங்காய் துருவியில் இப்படி துருவி போடுவேன். இது வெள்ளைப்பூண்டு அதே மாதிரி தேங்காய் துருவியில் உரசி போடுவேன். உரசி காமிக்கிறேன் நான். இது நமக்கு வேணுன்ற ஜாமான், ஃப்ரைட் ரைஸ்க்கான ஜாமான். இப்போ சோறு அரிசி வேகட்டும், அதுக்காண்டி காத்திருப்போம். நான் இதை உங்களுக்கு துருவி காமிக்கிறேன் எப்படி துருவணுன்ட்டு. இந்த மாதிரி சின்ன துருவியில் நல்லா துருவி வச்சுக்கலாம். இந்த இடத்துல முதல்ல வெள்ளைப்பூடு துருவ போகிறோம். 3 வெள்ளைப்பூடு, பெரிய பெரிய பூடு 3 எடுத்திருக்கேன், போதும். வெள்ளைப்பூடு துருவியாச்சு. இப்போ இஞ்சியை துருவ போகிறோம். இந்த இஞ்சியை இது எது வரைக்கும் தோல் சீவி இருக்கோ இது வரைக்கும் துருவ போகிறோம். துருவியாச்சு. எது வரைக்கும் தோல் சீவி இருக்கோ அது வரைக்கும் துருவியாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு சைடில் வச்சுருவோம். வெள்ளைப்பூடு, இஞ்சி.
இப்போ சோறு, நம்ம சோறு வந்து அரிசி வந்து பச்சரிசி, அதனால் சீக்கிரம் வெந்துடும். நம்ம பக்கத்தில் இருந்து முக்கால் வேக்காடு தான் வேகணும், பூரா வேகக்கூடாது. கிண்டவும் கூடாது, கிண்டுனா அரிசி உடஞ்சி போயிடும். அதனால் இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் வேகட்டும். இப்போ உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டால் சீக்கிரம் வெந்துடும். உப்பு போட்டுருவோம். இதுக்கான உப்பு இங்கே போட்டுருவோம். ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான ஜாமான் இன்னும் 2 ஜாமான் இருக்குது. என்னென்னா மிளகு பொடி ஒரு அரை டீஸ்பூன் மிளகு பொடி வேணும். அதுக்கடுத்து ஜீனி ஒரு 2 3 2 இந்த இப்போ ஸ்பூன் இருக்கிற ஸ்பூனுக்கு, இந்த மாதிரி ஸ்பூனுக்கு ஒரு 2 ஸ்பூன் ஜீனி வேணும். நம்ம அதை போடும்போது செய்யும்போது பார்ப்போம். இது பக்கத்துலேருந்தே வடிக்கணும், இல்லைன்னா குழஞ்சி போயிட்டால் ஃப்ரைட் ரைஸுக்கு இடத்துல அப்புறம் வேறு ரைஸ் ஆயிரும். அது பக்கத்துலேருந்தே வடிக்கணும். நம்ம எப்படி வடிக்கணும்னா இந்த மாதிரி கண் தட்டில் நம்ம ஊற்றிடணும். வடி தண்ணியை முதல்ல தண்ணியை கீழே சாய்ச்சி விட்டுட்டு அப்புறம் சோறோடு எடுத்து இதில் வடிதட்டியில் கொட்டிடணும். கொட்டி வடிக்கணும். வடிக்கும்போது காமிக்கிறேன் எப்படி வடிக்கிறேன்ட்டு. ஃப்ரைட் ரைஸை வடிக்க போகிறப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும்னா இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். நெய்யில் தான் நம்ம fryed rice செய்யணும். நெய்யில் தான் fryed rice செய்யணும். ஆல்மோஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும்.
பாருங்கள், இப்போ இது வெந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி வெந்நி தான், வெந்நி ஊற்றி வடிக்க போகிறோம். எதுனா கஞ்சி கட்டாமல் இருக்கும். கிண்டக்கூடாது, கிண்டாமலே நல்லா வெந்துருச்சு. நம்ம இதை வடிக்க போகிறோம். இப்போ வடிக்கிறது எப்படி வடிக்கிறதுன்னு காமிக்கிறேன் நான். இப்போ சோறு எப்படி வடிக்க போகிறோன்னு பார்ப்போம். பாருங்கள், சோறு இந்த முதல்ல லேசாக தண்ணியை வடித்து விட்டுட்டு இந்த சல்லடையில் வச்சு லேசாக தண்ணி ஊற்றிடுவோம். கொஞ்சம் தண்ணியை வடிச்சிருவோம். இப்போ இதில் இந்த கண் தட்டில் நம்ம சோறை அப்படியாவும் கொட்டி வடிக்க போகிறோம். இந்த மாதிரி வடித்தாச்சு. தண்ணி கொஞ்சம் வடியட்டும், தண்ணி வடியட்டும். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்காக இந்த மாதிரி அடிக்கனமான குக்கர் வைக்க போகிறோம். இதில் காய்கறியெல்லாம் வதக்க போகிறோம். இதில் என்னென்ன வேணும் பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சு சுட வச்சுக்கிடுவோம். குக்கர் சூடாகட்டும்.
இப்போது நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கான எண்ணெய், நெய் ஒரு 4-5 ஸ்பூன் இதில் ஊற்ற போகிறேன். 1, 6 ஸ்பூன் ஊற்றிருக்கு. இதில் என்னென்ன போட போகிறோன்னா, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாய், வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பின்னாடி காய்கறிகளை போடுவோம்.